திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தன்மையதாக தழைத்த கலையினுள் பன்மையதாக பரந்த ஐம்பூதத்தை வன்மையதாக மறித்திடில் ஓராண்டின் மென்மையதாகிய மெய்ப்பொருள் காணுமே.
திருச்சிற்றம்பலம். தன்மையதாக தழைத்த கலையின் உள் என்று தொடங்கும் பாடலை பார்க்கலாமா? அதாவது குளிர்ச்சியுடையதாக பறந்து விரியும் சந்திர கலையில் பலவாக பிரிந்து ஐம்பொறிகளையும் அடக்கி ஒருமுகப்படுத்தி மனம் ஒன்றியிருந்தால் ஓராண்டு காலத்தில் மேலான பரம்பொருள் காட்சி தெளிவாகும். எட்டு வகை சித்திகளில் மிகவும் மேலான ஒன்றான வசித்துவம் என்னும் சித்தி பற்றி அடுத்த பாடலில் நாம் காணலாம். தன்மையதாக தழைத்த கலைநூல் என்று கூறுகிறாரே, குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் செழித்தும் வளரும் கலைக்குள், அதாவது சக்திக்குள், அதாவது பிராணனுக்குள். இது நேரடி பொருள். தத்துவ பொருள் என்ன? சந்திரன் கலை எனப்படும் அமைதியான நாடியாகிய இடைக்கலை அல்லது பிராணசக்தியின் இயக்கத்தை குறிக்கிறது. பன்மையதாக பரந்த ஐம்பூதத்தை பலவாகி பரந் பரந்துள்ள ஐந்து பூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த உடலின் அம்சங்களை, இது நேரடி பொருள். தத்துவ பொருள் என்ன? பஞ்சபூதங்களால் ஆன இந்த உடல் இந்திரியங்கள் மற்றும் உலகப்பற்றுக்கள் அனைத்தையும் வன்மையதாக மறித்திடில் ஓராண்டின் வலிமையுடன், அதாவது விடாமுயற்சியாக இருக்க வேண்டும். ஒடுக்கி தடுத்தால், யோகத்தால் கட்டுப்படுத்தினால் ஓராண்டுக்குள் என்று கூறுகிறார். இதன் தத்துவ பொருள் என்ன? பிராணாயாமம், பிரத்யாகாரம் போன்ற அஷ்டாங்க யோக பயிற்சிகளால் மனதை சலனப்படுத்தும் பூதங்களின் ஆற்றல்களை கட்டுப்படுத்தி மனதை ஓராண்டு முழுவதும் ஒடுக்கி நின்றால் என்ன ஆகும்? மென்மையதாகிய மெய்ப்பொருள் காணுமே. நுண்ணியதான உண்மையான பொருளை, அதாவது பரம்பொருள் இருக்கிறாரே, அந்த பொறும்பொருள் பரம்பொருளை காண முடியும். இதன் தத்துவ பொருள் என்ன? யோகியானவர் ஆணவம், கன்மம், மாயை போன்றவற்றை நீக்கி மென்மையானதும் நுண்ணியதுமான சிவ தத்துவமாகிய மெய்ப்பொருளை, அதாவது மோட்சத்தை தெளிவாக கண்டுவிடுவார்கள். இந்த திருமந்திர பாடல் பிராணாயாமம் மற்றும் பிரத்யாகாரம் ஆகிய யோகத்தின் மூலம் உடலையும் மனதையும் கட்டுப்படுத்தும் முறையையும் அதன் முடிவில் கிடைக்கும் முக்தியையும் விளக்கும் சித்தாந்த யோக தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது. யோகத்தால் கட்டுப்படுத்திய பிறகு உள்ளே இருக்கும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மூ மலங்களும் நீங்கும் என்று கண்டோம் அல்லவா? அப்போது உடல், உயிர், உலகம் ஆகியவற்றுக்கும் அப்பாற்பட்ட நுண்ணிய அறிவினால் மட்டுமே அடையத்தக்க நித்தியமான மெய்ப்பொருள் இருக்கிறதே, சிவதரிசனம் அல்லது மோட்சம், அதை யோகி தெளிவாக காண்பார். இதுவே தத்துவங்களை, பூதங்களை அடக்குவதன் மூலம் சிவ தத்துவத்தை அடைவது என்ற திருமூலரின் அரிய சித்தாந்தம் ஆகும்.
தன்மையதாக தழைத்த கலையின் உள் பன்மையதாக பரந்த ஐம்பூதத்தை வன்மையதாக மறித்திடில் ஓராண்டின் மென்மையதாகி மெய்ப்பொருள் காணுமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.